அனைவருக்கும் வணக்கம். இது 10ஆம் வகுப்பு புவியியல் ஒரு மதிப்பெண் கேள்விகளில் தேர்ந்தெடுத்து எழுதுக கேள்விகளுக்கு உண்டான விடைகளை இப்போ நான் பொறுமையாக வாசித்து காட்ட போகிறேன். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வேலையில் இருந்தால், ஏதாவது ஒரு வேலை செய்து கொண்டு இருந்தாலோ, சமையல் செய்து கொண்டிருந்தால், வாக்கிங் போயிட்டு இருந்தால், இல்லை நீங்கள் ஒரு விவசாய வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தால், அது மாதிரி ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது செல்லை ஆன் பண்ணி நீங்கள் இந்த வீடியோவை வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை இந்த வீடியோவில் இருக்கிற சத்தத்தை மட்டும் கேட்டுக்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலை செய்து கொண்டிருந்தால் உங்களுக்கு ஒரு மதிப்பெண் கேள்வியை ஒரு தடவை ரிவைஸ் பண்ண மாதிரி ஆயிரும். சரிங்களா? நீங்கள் புத்தகத்தை படிக்கவோ செல்லை எடுத்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. வேறு வேலை செய்து கொண்டே இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதற்காகத்தான் இந்த வீடியோ. ஏற்கனவே வரலாற்றுக்கு உண்டான வீடியோ போட்டிருக்கிறோம். அந்த வீடியோ லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்தியாவின் வடக்கு தெற்கு பரவல் அப்படின்னா வடக்கிலிருந்து தெற்கு வரை உள்ள தூரம் அப்படிங்கிறது என்ன? 3214 கிலோமீட்டர். 3214 கிலோமீட்டர். பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படும் ஆறு எது அப்படின்னா கோசி. பீகாரின் துயரம் என்று அழைக்கப்படும் ஆறு கோசி. மூன்றாவது கேள்வி, மூன்று பக்கம் நீரால் சூழப்பட்ட பகுதி டேஸ் என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தீபகற்பம். மூன்று பக்கம் நீரால் சூழப்பட்ட பகுதி தீபகற்பம் என்று அழைக்கப்படுகிறது. பாக் நீர்ச்சந்தி மற்றும் மன்னார் வளைகுடா டேஸை இந்தியாவிடமிருந்து பிரிக்கிறது அப்படின்னு கேட்டால் இலங்கை, அதாவது ஸ்ரீலங்காவை இந்தியாவிடமிருந்து பிரிக்கிறது. தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரம் எது அப்படின்னா ஆனைமுடி. தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரம் ஆனைமுடி. ஊட்டிங்கிறது ஒரு ஊர், கொடைக்கானல்ங்கிறது ஒரு ஊர், ஜிண்டாகடாங்கிறது வந்து வட இந்தியாவில் இருக்குது. ஆனைமுடி தான் இதற்கு சரியான விடை. அடுத்த ஆறாவது கேள்வி, பழைய வண்டல் படிவுகளால் உருவான சமவெளி எது அப்படின்னா பாங்கர். பழைய வண்டல் படிவுகளால் உருவான சமவெளிங்கிறது பாங்கர். பழவேற்காடு ஏரி எந்த மாநிலங்களுக்கிடையே அமைந்துள்ளது அப்படின்னா தமிழ்நாடு மற்றும் ஆந்திர பிரதேசம். தமிழ்நாடு மற்றும் ஆந்திர பிரதேசத்துக்கு நடுவில் பழவேற்காடு ஏரி அமைந்துள்ளது. மேற்கத்திய இடையூறுகளால் மழைப்பொழிவை பெறும் பகுதி எது? மேற்கத்திய இடையூறுகளால் மழைப்பொழிவை பெறும் பகுதி எதுன்னு கேட்டால் பஞ்சாப். கேரளா மற்றும் கர்நாடக கரை பகுதிகளில் விளையும் மாங்காய்கள் விரைவில் முதிர்வதற்கு டேஸ் காற்றுகள் உதவுகின்றன. மாங்காய்கள் முதிர்வதற்கு மாஞ்சாரல் காற்றுக்கள் உதவுகின்றன. ஒரே அளவு மழை பெறும் இடங்களை இணைக்கும் கோடு எது அப்படின்னா மழை பெறும்னா மழை, ஒரே அளவுனா சம, அப்போ சம மழை கோடுகள். ஒரே அளவுனா சம அளவு, சம மழை கோடுகள். 11, இந்தியாவின் காலநிலை டேஸாக பெயரிடப்பட்டுள்ளது. அயன மண்டல பருவக்காற்று காலநிலை என பெயரிடப்பட்டுள்ளது. அயன மண்டல பருவக்காற்று காலநிலை. பருவக்காற்று காடுகள் இவ்வாறு அழைக்கப்படுகின்றன. பருவக்காற்று காடுகள் எவ்வாறு அழைக்கப்படுகின்றன? இலையுதிர் காடுகள்.
சேசாசலம் உயிர்கோள பெட்டகம் அமைந்துள்ள மாநிலம் எது அப்படின்னா ஆந்திர பிரதேசம். சேசாசலம் உயிர்கோள பெட்டகம் அமைந்துள்ள மாநிலம் ஆந்திர பிரதேசம். யுனெஸ்கோவின் உயிர்கோள பாதுகாப்பு பெட்டகத்தின் ஒரு அங்கமாக இல்லாதது எது? யுனெஸ்கோவினுடைய உயிர்கோள பாதுகாப்பு பெட்டகத்தின் ஒரு அங்கமாக இல்லாதது கட்ச். டேஸ் மண்ணில் இரும்பு ஆக்சைடு அதிகமாக காணப்படுகிறது அப்படின்னா செம்மண். டேஸ் மண்ணில் இரும்பு ஆக்சைடு அதிகமாக காணப்படுதுன்னா செம்மண். 16. எந்த நிறுவனம் இந்தியாவில் உள்ள மண் வகைகளை 8 பெரும் பிரிவுகளாக பிரித்துள்ளது? இந்தியாவில் உள்ள மண் வகைகளை 8 பிரிவுகளாக பிரித்துள்ள நிறுவனம் இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம். ஆறுகளின் மூலம் உருவாகும் மண் எது அப்படின்னா வண்டல் மண். 18. இந்தியாவின் உயரமான புவியீர்ப்பு அணை எது? இந்தியாவின் உயரமான புவியீர்ப்பு அணை எதுனா பக்ராநங்கல் அணை. டேஸ் என்பது ஒரு வாணிப பயிர். டேஸ் என்பது ஒரு வாணிப பயிர் அப்படின்னா பருத்தி. ஏன்னா கோதுமை, அரிசி, மக்காச்சோளம்லாம் உணவுப் பயிர்கள். கரிசல் மண் டேஸ் எனவும் அழைக்கப்படுகிறது. கரிசல் மண் வந்து பருத்தி விளைவதற்கு ஏற்ற மண்ணாக இருக்கிறனால பருத்தி மண் எனவும் அழைக்கப்படுகிறது. உலகிலேயே மிக நீளமான அணை எது? உலகிலேயே மிக நீளமான அணை எது அப்படின்னா ஹிராகுட் அணை. இந்தியாவின் தங்க இழை பயிர் என அழைக்கப்படுவது. தங்க இழை அப்படின்னா ஒரு நார் அப்படின்னு அர்த்தம். அப்போ அது எதுவாக இருக்கும்? கோதுமை வராது, புகையிலை வராது, பருத்தி, சணல். அப்போ அதில் வந்து சணல் தான் சரியான விடை. மாங்கனீசு இவற்றில் பயன்படுத்தப்படுகிறது. எதில் பயன்படுத்தப்படுகிறதுனா எஃகு தயாரிப்பில் பயன்படுத்தப்படுகிறது. ஆந்த்ரசைட் நிலக்கரி டேஸ் கார்பன் அளவை கொண்டுள்ளது. ஆந்த்ரசைட் நிலக்கரி டேஸ் கார்பன் அளவை கொண்டுள்ளதுன்னா 80% முதல் 95% வரை. பெட்ரோலியத்தில் உள்ள முக்கிய கனிமங்கள் ஹைட்ரஜன் மற்றும் கார்பன். பெட்ரோலியத்தில் உள்ள முக்கிய கனிமங்கள் ஹைட்ரஜன் மற்றும் கார்பன். இந்தியாவின் மான்செஸ்டர் என அழைக்கப்படும் மாநிலம் எது அப்படின்னா தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என அழைக்கப்படும் மாநிலம் எதுனா கோயம்புத்தூர். இந்தியாவின் மான்செஸ்டர் என அழைக்கப்படும் பகுதி வந்து மும்பை, நமக்கு தெரியும். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் வந்து கோயம்புத்தூர். இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் நிறுவப்பட்ட மாநிலம் எது அப்படின்னா மகாராஷ்டிரம். இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் நிறுவப்பட்ட மாநிலம் மகாராஷ்டிரம். மிக அதிகமாக கிடைக்கக்கூடிய ஆற்றல் வளம் எது அப்படின்னா சூரியன். சூரியன் தான் மிக அதிகமாக கிடைக்கக்கூடிய ஆற்றல் வளம். புகழ்பெற்ற சிந்திரி உரத் தொழிலகம் அமைந்துள்ள மாநிலம் எதுனா ஜார்க்கண்ட். புகழ்பெற்ற சிந்திரி உரத் தொழிலகம் அமைந்துள்ள மாநிலம் ஜார்க்கண்ட்.
சோட்டா நாகபுரி பீடபூமி, அதாவது சோட்டா நாகபுரி பீடபூமி பகுதியின் பொருளாதார வளர்ச்சிக்கு கருவாக காணப்படுவது எது அப்படின்னா கனிம படிவுகள். கனிம படிவுகள். மக்கள் தொகையின் பல்வேறு அம்சங்கள் பற்றிய அறிவியல் பூர்வமான படிப்புக்கு மக்களியல் என்று பெயர். டேஸ் போக்குவரத்து நேரடியாக உற்பத்தியாளரையும் நுகர்வோரையும் இணைக்கிறதுனா சாலை போக்குவரத்து. இந்தியாவின் தங்க நாற்கரச்சாலையின் நீளம் அப்படின்னு என்ன, எவ்வளோ நீளம் பார்த்தீங்கன்னா 5846 கிலோமீட்டர். 5846. தேசிய தொலைத்தொடர்பு மையம் அமைந்துள்ள இடம், தேசிய தொலை உணர்வு மையம் அமைந்துள்ள இடம் ஹைதராபாத். எளிதில் செல்ல முடியாத பகுதிகளுக்கு பயன்படும் பேருந்து எது அப்படின்னா எளிதில் செல்ல முடியாத பகுதிகளுக்கு வான்வழி பேருந்து. கீழ்கண்டவற்றில் எவை வானுலங்கு ஊர்தியுடன், அதாவது ஹெலிகாப்டர் தொடர்புடையது அப்படின்னா பவன் ஹான்ஸ். பவன் ஹான்ஸ் அப்படிங்கிறது தான் வானுலங்கு, அதாவது ஹெலிகாப்டருடன் தொடர்புடையது. இந்தியாவின் முக்கிய இறக்குமதி பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா பெட்ரோலியம். தமிழ்நாட்டின் அச்சப்பரவல் எதுனா 8 டிகிரி 4 8.4 வடக்கு முதல் 13.35 வடக்கு வரை. சரிங்களா? 39. தமிழ்நாட்டின் தீர்க்க பரவல், அதாவது கிழமேற்கு எவ்வளோ நீளம் இருக்குன்னா 76.18 கிழக்கு முதல் 80.20 கிழக்கு வரை. 76.18 முதல் 80.20 கிழக்கு வரை. தமிழ்நாட்டில் உள்ள மிக உயரமான சிகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தொட்டபெட்டா. தென்னிந்தியாவின் மிக உயரமான சிகரம் தொட்டபெட்டா. கீழ்கண்டவற்றில் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமையாத கணவாய் எது அப்படின்னா போர்க்காட் அப்படிங்கிறதான் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமையாத கணவாய். கீழ்கண்டவற்றில் அரபிக்கடலில் கலக்கும் ஆறு எது அப்படின்னா முல்லை பெரியார். முல்லை பெரியார்னு அடிக்கடி சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பெரியார் அணை. பெரியாறு அணை, பெரியாறில் பெரியாறு அணை. தமிழ்நாட்டில் அதிக பரப்பளவில் மாங்க்ரோவ் காடுகள் காணப்படும் மாவட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கடலூர். தமிழ்நாட்டில் அதிக அளவில் மாங்க்ரோவ் காடுகள் காணப்படும் மாவட்டம் கடலூர். பின்னடையும் பருவக்காற்று டேஸிலிருந்து ஈரப்பதத்தை எடுத்துக்கொள்கிறது. பின்னடையும் பருவக்காற்று எதிலிருந்து ஈரப்பதத்தை எடுத்துக்கொள்கிறதுன்னு பார்த்தா வங்கக்கடலிலிருந்து.
கீழ்கண்டவற்றுள் மண் அரிப்பினால் அதிக அளவு பாதிக்கப்பட்ட மாவட்டம் எது? மண் அரிப்பினால் அதிக அளவு பாதிக்கப்பட்ட மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம். தமிழ்நாட்டில் அதிக பரப்பளவில் காடுகளை கொண்ட மாவட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் தான் அதிக அளவில் காடுகளை கொண்டுள்ள மாவட்டம். தென்னிந்தியாவின் நெற்களஞ்சியம் என அழைக்கப்படும் டெல்டா. தென்னிந்தியாவின் நெற்களஞ்சியம் என அழைக்கப்படும் டெல்டா எது? காவேரி டெல்டா. தமிழ்நாட்டு மக்களின் இரண்டாவது முக்கிய உணவு பயிர் எதுனா தான் சிறு தானியங்கள். முதல் வந்து நெல், ரெண்டாவது வந்து சிறு தானியங்கள். தமிழ்நாட்டில் மிகப்பெரிய நீர்மின் சக்தி திட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும் மேட்டூர். மேட்டூர் அணை, மேட்டூர். தமிழ்நாட்டில் பெரிய மற்றும் சிறிய துறைமுகங்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கேட்குறாங்க. பெரிய துறைமுகம் 3, சிறிய துறைமுகம் 15, 3 மற்றும் 15. இந்த 50 கேள்விகள் தான் புவியில் இருக்கிற தேர்ந்தெடுத்துகள் எழுதுகள் இருக்கிற ஒரு மதிப்பெண் கேள்விகள். ஏற்கனவே வரலாறு இருக்கிற ஒரு மதிப்பெண் கேள்விகளுக்கு வீடியோ போட்டோம். இது புவியியல். அடுத்து குடிமையில் இருக்கின்ற ஒரு மதிப்பெண் கேள்விகள், அப்புறம் கோடிட்டிடம் பொறுத்துக அவற்றுக்குண்டான வீடியோவில் அடுத்தடுத்த வீடியோவாக போடுறோம். இதை பார்த்து தாங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.